ஹாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து ஜெல்லி மிக்ஸ் பவுடரு.
இதை பிரிச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு பவுடரையும் ஒட்டுக்கா கொட்டி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு ஜெல்லிக்கு தண்ணி ஊற்றி வைக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும் இதைய. பார்த்தீங்களா, சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறினா கூட சீக்கிரமாக ஊறிடுது. இந்த பக்கம் பால் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். பால் பொங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த கலக்கி வச்ச பவுடரை வந்து அதில் கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலக்கி விட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம், அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது எப்படி மணமாக இருக்குது பாருங்க. இப்போவே லைட்டாக கெட்டியாக ஆரம்பிக்குது. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த ஜெல்லியை வந்து ஒரு அகலமான தட்டில் ஊற்றி வைக்கிறேன். இது வந்து கெட்டியாகட்டும், ஒரு மணி நேரம் ஆகும். இது நல்லா ஆறி கெட்டியாகறக்கு. ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, வெளியே வச்சாவே கெட்டியாயிரும். பார்க்கலாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
இப்போ சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பால் வந்து சூடு பண்ணி வச்சு ஆறிடுச்சு நல்லா.
இது வந்து கரையட்டும். அதுக்குள்ளே இந்த ஜெல்லி ஒரு மணி நேரம் சொன்னேன்ல, ஒரு மணி நேரமே தேவையில்லை. இப்போ அரை மணி நேரம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பார்க்கலாம் பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, தெரியுதா? நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். கோடெல்லாம் கோண கோணையாக போகுது. ஐயோ, இது பெருசாக போயிடுச்சு. பீஸ் பெருசாக வரும். பீஸ் போட்டாச்சு. இது தனியாக வந்துடும். இதோ தெரியுதா? எவ்வளோ அழகாக வருது இல்லை? இங்கே பாருங்கள், இதோ பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லா பீஸையும் தனியாக எடுத்துடலாம். ரோஸ் மில்க் மிக்ஸு, இதை வந்து பாலில் ஒரு 4-5 சொட்டு விடலாம். ஐயோ, எவ்வளோ கலர் ஆயிடுச்சு. இப்போ ரோஸ் மில்க்கு எசன்ஸ் கலந்துட்டோமா. இப்போ இந்த ஊற வச்ச சப்ஜா இருக்குல்ல, அதையும் வந்து கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு சப்ஜா மட்டும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்ஜா கலந்தாச்சு. இப்போ அந்த கட் பண்ணி வச்சோம்ல ஜெல்லி, அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணால் வேலை முடிஞ்சது. இப்போ வந்து இந்த கட் பண்ணி வச்ச ஜெல்லி பீஸை வந்து இதில் கலந்துக்கலாம்.
பார்த்தீங்களா? இப்போ இந்த இன்னைக்கு இஃப்தாருக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெடி ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான இஃப்தார் ட்ரிங்க் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.